அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற ஒரு முறை வந்து ரெண்டு ஆணியை வச்சுக்கிட்டு எப்படி நிரந்தரமாக வசியம் பண்ணுறது. பொதுவாகவே வந்து இந்த மாதிரி ஆணிகளெல்லாம் பயன்படுத்தி நம்ம வசியம் பண்ணும்போது அதனுடைய எஃபெக்ட், அதனுடைய ரிசல்ட்டு வந்து ரொம்ப அபாரமாக இருக்கும். ஆணிக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. மாந்திரிகங்கள்லாம் அதிகபட்சமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, பல பொருட்கள் இருந்தாலும் முக்கியமான பொருட்களில் ஆணியும் ஒன்று தான். இதற்கு வசிய சக்தி அதிகம், வசியத்தை ரொம்ப சீக்கிரமாக ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு ஆற்றலும் அதிகம். இரும்புங்கிறதுனால ஈஸியாக ஒருத்தரை இந்த ஆணியை வச்சுக்கிட்டு நாம் வசியம் பண்ண முடியும். பொதுவாக வந்து ஆணியை பயன்படுத்துறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இதில் மந்திர பிரயோகங்கள் நாம் செஞ்சு பூமிக்குள்ளே புதைச்சோ அல்லது மரத்துலேயோ எங்கேயாவது அடித்தோன்னாக்கா இது உடனடி பலன் தரும். அதே சமயத்தில் நிரந்தரமான பலன் தரும். பூமிக்குள்ளே புதைச்சதும் சரி, மரத்தில் அடித்ததும் சரி, அது துருப்பிடிக்க துருப்பிடிக்க உங்கள் மேல் ஒரு அன்பு, பாசம், நேசம், ஆற்றல்லாம் ரொம்ப அதிகபட்சமாக அதிகமாகி நீங்கள் விரும்புகிற நபர் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான அன்பு மழையை உங்கள் மேலே பொழிவாங்க. உங்களை விட்டு பிரியவே மாட்டாங்க. அப்படி ஒரு சக்தி இந்த ஆணிய வசிய முறைகளுக்கு இருக்குது. இப்போது இந்த ஆணியை வச்சுக்கிட்டு நாம் எப்படி ஒருத்தரை வசியம் பண்ண போகிறோங்க அதை பற்றி பார்க்கலாம். ஆணி வந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு லென்த்துக்கு இருந்தால் போதும். ரெண்டு ஆணி எடுத்துக்கோங்க. ஒரு ஆணியில் உங்களுடைய பேரை ஏழு வாட்டி சொல்லி ஊதி விட்டுருங்க. இன்னொரு ஆணியில் நீங்கள் விரும்புகிற நபரோட பேரை சொ ஏழு வாட்டி சொல்லி ஊதி விடுங்க. தரையில் வைக்காதீங்க, எங்கேயாவது ஒரு தட்டு மேலே வைங்க. அதுக்கப்புறம் ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி ஒரு எந்திரம் வரைஞ்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு எழுநூற்றி ஐம்பத்தாறு போட்டு ரெண்டு பாக்ஸ்லேயும் ரைட்டில் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் லெஃப்ட்டு. தோ சஷ்மின்னு சொல்லுவாங்க, ஹான்னு சொல்லுவாங்க. இதை அரபி எழுத்துக்கள். உங்களுக்கு புரியலன்னா இதில் இருக்கிற மாதிரியே வரைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆண் பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண் பேர் பின்தே அம்மா பேர் போட்டால் போதும். பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் பின் அம்மா பெயர். ஆண்னாக்கா பின் மட்டும்தான் வரணும். ஆண் பெயர் பின் அம்மா பெயர். அம்மா பெயர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போட்டுருங்க. எழுதி முடிச்சப்புறம் அந்த எந்திரத்துக்குள்ளே ரெண்டு ஆணியை வச்சு நல்லா சுருட்டி ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த மந்திரத்தை ஏழு வாட்டி ஜபம் பண்ணி ஊதி விட்டால் போதும். ஏழு முறைக்கு மேலே உங்களால் எவ்வளோ ஜபம் பண்ண முடியுமோ ஜபம் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏழு வாட்டி யா வதுது யா வதுது யா வதுது அப்படின்னு ஏழு வாட்டி ஜபம் பண்ணி மூணு வாட்டி ஊதி இதை ஒன்று ஓர தண்ணிக்குள்ளே போட்டுருங்க, இல்லைன்னா புதைச்சிருங்க. எனக்கு தெரிஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் புதைச்சிருங்க. நிரந்தர வசிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். ஒரு தண்ணிலையும் போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் பூமிக்குள்ளே நல்லா ஒரு அரை அடிக்கு ஆழம் தோண்டி புதைச்சிட்டிங்கனாக்கா நிரந்தர வசியத்திற்கு வந்து வழிவகுக்கும்.